காதல் படத்தில் ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிற சின்ன பையனை டீ வாங்கிட்டு வர சொல்லும்போது அவன் அதில் எச்சு துப்புவான். இது படத்தில் ஒரு காட்சியாக இருந்தாலும் இது போன்ற பல சம்பவங்கள் உண்மையிலேயே நடக்குது. வெளிநாட்டு ஹோட்டல் ஒன்றில் பதிவான வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. இந்த வீடியோ எங்கே எடுக்கப்பட்டது, அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத பற்றி தெரியல. குட்டப்பாவாடை அணிஞ்ச ஒரு ஹோட்டல் பணிப்பெண் ஒருத்தவங்க ஹாட் டாக் எனப்படும் உணவுப் பொருளை தன்னுடைய அந்தரங்க பாகத்தில் வச்சுட்டு அதனை வாடிக்கையாளர்களுக்கு பரிமாறுறாங்க. ஹோட்டலுக்கு போகிற வாடிக்கையாளர்களே கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.